Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து இந்த குதிகாலுக்கு உள்ள ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு செவர் பிடிச்சிட்டு நீங்கள் குதிகால் மட்டும் நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். அன்றைய நாள் முழுவதும் நல்லா ஆக்டிவாக இருக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு twenty times twenty five times நம்ம செய்கிறப்ப ஒரு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கலாம். அது நம்ம ஒர்க் பண்ணுற லேடிஸ் பார்த்திங்கன்னா நிறைய இது செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிம்பிள் தான். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கப்பயே ஒரு சேர் கூட பிடிச்சி நல்லா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் குதிகாலுக்குள்ள பயிற்சி. இப்போ நெக்ஸ்ட்டு ஒன்று செய்ய போகிறாங்க. Okay ma'am. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செவரோ இல்லது இது மாதிரி ஒரு மாதிரி கனமான ஜாமானை பிடிச்சி நல்லா ஒரு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. கால் வந்து கீழே நல்லா பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மேம் கால் கிட்டக்க ஒரு கம்பி இருக்குது, சாரி கவனிக்கலை, ஒன் செகண்ட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கால் வந்து கீழே ஊனி தான் இருக்காங்க. இப்போ கையை நல்லா ஊனி இருக்காங்க. மேம் இன்னும் கூட கொஞ்சம் பின்னாடி வந்துக்கலாம் நீங்கள். இப்படி இந்த மாதிரி ஊன்றப்ப கைகளுக்கு நல்லா ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க. இப்போ தோள்பட்டை வலி, நல்லா இந்த புடனி வலி அப்படி சொல்கிறாங்களா, அதெல்லாம் இருந்தால் நல்லா வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். இது மாதிரி ஒரு நீங்கள் மைண்ட்லேயே கவுண்டிங் கொடுத்துக்கணும். ஒரு ஹண்ட்ரட் முடிக்கு கவுண்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணுறப்ப, அதாவது நம்ம எந்த ஜாமானை தொட்டு ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த ஜாமான் ரொம்ப மூவிங்கில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது நமக்கு அந்த அளவு பெனிஃபிட் கிடைக்காது. இப்போ டேங்க்கில் நிறைய தண்ணி இருக்கிறனால இவங்களுக்கு நல்ல ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. அல்லது நீங்கள் ஒரு செவர் கூட வச்சுக்கலாம். கால்களை நல்லா அழுத்தி இருக்காங்க. கால் குதிகால் உயரத்தில் நல்லா அழுத்தி நிற்கிறாங்க. கைகளை நல்லா ப்ரெஸ் பண்ணி மைண்டில் ஹண்ட்ரட் கவுண்டிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி நிற்கிறப்ப கைகளில் இருக்குது. நம்ம ஒர்க் பண்ணுற லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய எழுதுகிற வேலை இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அல்லது சிஸ்டத்தில் இருக்கிறவங்களாம் கையெல்லாம் நான் ரொம்ப வலிக்கும், தோள்பட்டையெல்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா வேலையும் வ வலி இருக்கும், தோள்பட்டையில் வலி இருக்கும் லேடிஸ்க்கு. அது கொஞ்சம் ஏக ஏஜ் ஆக ஆக அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம டைம் இருக்கிற டயத்தில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்பயே மாடிக்கு வந்து ஏற்கனவே ஒரு லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு துணி துவ துணி உலர்த்த வர்றப்ப இந்த மாதிரி செஞ்சுட்டு நமக்கு உடலை பாதுகாக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு சிம்பிள் எக்ஸசைஸை நம்ம செஞ்சுக்கலாம். Thank you ma'am.